அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று நாற்பத்தி எட்டு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு, வெள்ளி. கபுவா என்ற நகரில் சிறுவன் ஒருவன் தனது நண்பர்களுடன் போல்துர்னே ஆற்றின் கரையில் கவனக்குறைவாக விளையாடிக் கொண்டிருந்தான். ஆற்றின் கரையில் இருந்து அவன் நழுவி ஆழத்தில் விழுந்தான். ஆற்றின் வேகம் விரைவாக விழுங்கி மணலுக்குள் மூழ்கும்படி புதைத்தது. அவனுடன் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த சக குழந்தைகள் கூச்சலிட ஆண்களும் பெண்களுமாக பலர் விரைந்து ஓடி வந்தனர். நிலைமையை புரிந்து கொண்டு கண்ணீர் மல்க புனித பிரான்சிஸ் சிறுவனை அவனது தந்தையிடமும் தாத்தாவிடமும் திரும்பிக் கொடுங்கள், அவர்கள் உமது ஊழியத்தில் கடுமையாக உழைக்கிறவர்கள் என்று கதறி அழுதார்கள். உண்மையில் சிறுவனின் தந்தையும் தாத்தாவும் பேறு பெற்ற பிரான்சிஸ் நினைவாக ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பும் பணியில் கடினமாக உழைத்து வந்தனர். மக்கள் அனைவரும் ஒன்று சேர பேறு பெற்ற பிரான்சிஸின் பேறு பலன்களை தாழ்மையுடனும் பக்தியுடனும் வெளிப்படுத்தி மன்றாடினர். சிறிது தூரத்தில் நீச்சல் அடிப்பவர் ஒருவர் இந்த கூக்குரலை கேட்டு விரைந்து வந்தார். அதற்குள் சிறுவன் ஆற்றில் விழுந்து நீண்ட நேரம் ஆகி இருந்தது. அவர் கிறிஸ்துவின் திருப்பெயரையும் பேறு பெற்ற பிரான்சிஸின் பேறு பலன்களையும் அழைத்து கொண்டு தனது ஆடைகளை களைந்துவிட்டு நிர்வாணமாக ஆற்றில் குதித்தான். சிறுவன் விழுந்த இடம் துல்லியமாக தெரியாததால் கரையோரத்திலும் ஆழத்திலும் இங்கும் அங்குமாக தேட ஆரம்பித்தார். கடைசியாக கடவுளின் திருவுளப்படி சிறுவனின் சடலத்தின் மீது ஒரு கல்லறை போல மண் மூடியிருந்த இடத்தை கண்டுபிடித்தார். அதனை தோண்டி அவனை வெளியே இழுத்து கொண்டு வந்தபோது அவன் இறந்திருந்ததை கண்டு வருத்தப்பட்டார். இளைஞன் இறந்து விட்டதை மக்கள் கூட்டம் அறிந்திருந்த போதிலும் அவர்கள் அழுது புனித பிரான்சிஸ் தந்தையிடத்தில் குழந்தையை திருப்பி தாருங்கள் என்று கூக்குரலிட்டு மன்றாடினர். இதே சொற்றொடரை அங்கு வந்த யூதர்கள் பக்தியினால் தூண்டப்பட்டு சொன்னார்கள். புனித பிரான்சிஸை தந்தையிடம் அவரது குழந்தையை திருப்பி தாருங்கள்.
பேறு பெற்ற பிரான்சிஸ் மக்களின் மன்றாட்டினாலும் பக்தியினாலும் தூண்டப்பட்டு தெளிவாக தெரிய வருகிறது. அவர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டு மகிழ்ந்தார்கள். சிறுவன் எழுந்ததும் பேறு பெற்ற பிரான்சிஸின் ஆலயத்திற்கு அழைத்துச் செல்லும்படி கேட்டுக்கொண்டான். ஏனெனில் அவராலே அவன் காப்பாற்றப்பட்டதாக யாவரும் அறிய அவன் சொன்னான். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. தெரியாதவற்றை தேடுவது தான் அறிவு. இன்னதென்று தெரியாத மறைபொருளை என்னவென்று தெரிந்து கொள்வது? தெரிந்து கொள்வதற்கு புலன்கள் பயப்ப பயன்படாது என்றால் வேறு எதன் வழியாக தெரிந்து கொள்வது? தேடிக்கொண்டே இருக்கிறோம். மறைபொருளை தலைப்படுதல் என்பது இதுதான். பார்க்காத பொருள் மட்டும்தான் மறைபொருள் என்றில்லை. நாளும் நாள் பார்த்து பழகிய பொருட்களிலும் கூட நாம் இதுவரை பார்க்க தவறிவிட்ட நுண்மை இருக்கிறது. வெளிப்பட புலனாகும் பகுதி மட்டுமே ஒன்றை பொருள் ஆக்காது. அந்த ஒன்றுக்குள் வெளிப்படாமல் மறைந்திருக்கும் பக்கமும் சேர்ந்துதான் அதனை பொருள் ஆக்கும். மாமல்லபுரத்தில் இருக்கும் வெண்ணெய் உருண்டை பாறை என்பது பாறையின் வெளிப்பட்டு தெரியும் உருண்டை பகுதி மட்டுமல்ல, வெளிப்படாமல் இன்னும் யாராலும் புரட்டி பார்க்கப்படாமல் இருக்கும் அதன் அடிப்பகுதியும் தான். குடைந்து பார்க்கப்படாமல் இருக்கும் அதன் உட்பகுதியும் தான். எந்த ஒன்றையும் உள்ளும் புறமுமாக முற்றாக பார்க்காமல் பார்த்துவிட்டேன் நான் அறிவேன் என்று குதிப்பது அறியாமை. உண்மை என்பது உளவாகும் தன்மை. உண்மை என்பது உளதாகும் தன்மை. உள்ளவற்றை உள்ளவாறு அறிதலே உண்மையை அறிதல். பார்த்தவை மட்டுமே உண்மை, பார்க்காதவை எல்லாம் பொய் என்று போதிய விசாரணையின்றி மட்டையடியாக சொல்லிவிட முடியாது. பார்த்தவற்றில் சில பொய்யாகவும் இருக்கலாம், பார்க்காதவற்றில் சில உண்மையாகவும் இருக்கலாம். ஓர் அறிதல் செயல்பாட்டில் மூன்று கூறுகள் தொடர்புடையன. அறியப்படும் பொருள், அறிதல் என்னும் செயலின் விளைவாக வருகிற அறிவு, அறிகிறவன் ஆகியன. வடமொழியில் இம்மூன்றையும் முறையே ஞேயம், ஞானம், ஞாதுரு என்பார்கள். அறியப்படும் பொருளாக அமைவன எவை என்று பார்த்தால் மூல சடப்பொருளாகிய மாயை. அந்த மூல சடப்பொருளிலிருந்து பல்வேறு சில்லுண்டி பொருட்களாய் விரிந்து உருவாகி இருக்கிற இந்த உலகம். இந்த பொருள் கூட்டத்தை இருக்கும் சக்தி கட்டம், இவற்றிற்கெல்லாம் மேலாம் பரம்பொருளாக அப்பாலை பொருளாக நிற்கிற பரம்பொருள் ஆகியவை. இவையெல்லாம் முற்றாக விளக்கி இடவே முயன்றேன் என்று திருமூலர் வாக்குமூலம் அளிக்கிறார்.